ஹாய், வணக்கம். இனிய இரவு வணக்கம் அன்பான நேய சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். நீங்களும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சரி வாங்க போகலாம். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி குழம்பு நான் செய்து பார்க்க காட்ட போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். இறைச்சியை கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன் சின்னதாக. இதுக்குள்ளே மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தேசி புளி, கிழங்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அரை வர கிட்ட கிட்டத்தட்ட அரை வர இருக்கும் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த நான் வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ரம்பை, கருவேப்பிலை எல்லாம் செய்து வச்சுருக்கிறேன். சரி வாங்க நாங்கள் இப்போ இதை தாளிப்போம். சரி, நான் இப்போ சட்டியை கழுவி வச்சிட்டேன். இப்போ நாங்கள் அடுப்பு ஒன்று பண்ணுவோம். சட்டி நல்லா காஞ்சதும் நான் இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறேன். எண்ணெயை ஊற்றுறேன் பாருங்கள். எண்ணெய் காணும். எண்ணெய் சூடாயிடுது. இங்கே பாருங்கள். இப்போ நான் இதில் கடுகு கடுகு போடுறேன். கொஞ்சம் வெடிக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு ஓகே ஆகிட்டு இப்போ நான் இப்போ வெங்காயமும் உள்ளியும் சேர்த்து வதக்க போகிறேன். வெங்காயமும் உள்ளியும் வதக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம் உள்ளியும் வதங்கிட்டு இது ஆகையும் வதங்க தேவையில்லை. கண்ணாடி பருவத்தில் வதங்கினா போதும். இப்போ இதுக்குள்ளே நான் சேர்க்குறேன் ரம்பு, கருவேப்பிலை, மற்றது பெருஞ்சீரகம், வெந்தயம் இதையும் போட்டு நல்ல வாசனை வருது.
பாருங்கள், வதங்கிட்டு இப்போ வதங்கினது போதும் எங்களுக்கு. ஏன்னு சொன்னால் இந்த பருவத்தில் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட வதங்கிட்டேன்னு சொன்னால் பிறகு எல்லாம் அவிஞ்சி கூலாக போயிடும். இப்போ இதோட நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எல்லாம் தயார் பண்ணின இறைச்சியை இதுக்குள்ளே போடுறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை இப்போ அப்படியே மூடி விடுவோம், அவியட்டும். சரி, இப்போ பார்ப்போம். என்னோடய கறி கொதிக்குது. இப்போ இங்கே பாருங்கள், சட்டி சின்னதாக தான் இருக்குது, ஆனால் அவிஞ்சி வரும்போது கணக்காக வரும். இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான் அவிங்கிறதுக்கு. அது அவிஞ்சி வரும்போது கணக்காக வரும். இப்போ கொதிக்குது, அது அவியட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டுது. கொதிக்குது, அவிஞ்சிட்டு நான் இப்போ இதுக்கு தலைப்பாலும் தேசி புளியும், தக்காளி நான் மட்டனுக்கு நான் போட மாட்டேன், தேசி புளி தான் போடுறது. இப்போ இதுக்கு தலைப்பால் பால் கொஞ்சமாக தான் விட போகிறேன். இறைச்சி கறிக்கு பெருசாக பால் தேவையில்லை தானே, குழம்பு கறிக்கு நான் இப்போ தலைப்பால் விட போகிறேன். சரி, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேங்காய் பால் விட போகிறோம். கணக்க தேவையில்லை, கொஞ்சமாக போதும். ம் போதும் இந்த அளவு. இது கொதித்ததும் கையோட தேசி புளி, நான் ஏற்கனவே தேசி புளி போட்டு நான் சேர்த்து வச்சேன் தானே, அப்போ ஏன் கொஞ்சம் போல் தான் தேசி புளியும் போடுறேன். அதையும் நாங்கள் ஒருக்கா இப்போ கொதித்தது போதும். அடுப்பை நான் ஆஃப் பண்ணுறேன். இதை நான் இறக்கிட்டேன். இங்கே பாருங்கள், மேலால் நான் கருவேப்பிலையும் வாசனைக்காக சேர்த்துருக்கிறேன். சரி, இப்போ வாங்க நாங்கள் பார்ப்போம் உப்பு டேஸ்ட்டு, உப்பு புளியெல்லாம் எப்படின்னு டேஸ்ட் பார்ப்போம். ஷா, சூப்பராக இருக்குது, ரொம்ப டே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் இறைவன் நாடினால் நான் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். இனிய இரவு வணக்கம் ஆகட்டும்.